இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
என்ன சித்து குஜாலா போய்கிட்டு இருக்காரு?
என்ன முருகா, உன் பக்தன் உனக்காக என்னென்னவோ செய்றானாம். ஆனா நீ அவனை ரொம்ப சோதிக்கிறியாமே. நேற்று வந்து என்கிட்ட புலம்பிட்டு இருந்தான்.
ஐயோ, யாரு இவன்? வாட்ஸ்அப்ல ரெண்டு ஸ்டேட்டஸும் இன்ஸ்டாகிராம்ல ஒரு ரீல்ஸையும் போட்டு ஏதோ பெருசா பண்ணிட்டதா பீத்திக்கிட்டு திரியிறான். அது சரி, டேய் இப்படிதான் போய் வெளியில சொல்லிட்டு திரியிறியா? ஐயோ இல்ல முருகா, நான் அப்படிலாம் எதுவுமே சொல்றது முருகா.
ஆ முருகா, போன வாரம் அவன் என்ன பார்க்க வந்தப்போ.
ஐயோ முருகா, எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டா வேலை இருக்கு முருகா, நான் அப்புறமா வந்து பாக்குறேன் உன்னை, சரியா? பாய் பாய் பாய். இருடி, உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன். முருகா, நான் திருந்திடலான் இருக்கேன். ம் ம் மறுபடியுமா? சும்மா இல்ல முருகா, ஒரு மாசம் விரதம் இருக்க போறேன், சுத்த பத்தமா, நான்வெஜ் கூட சாப்பிடாம. ஏய் போய் வேலையே பாருடா, என்னால முடியாதுன்னு நினைக்கிறியா? பாப்பமா, ஒரு மாசம் சுத்த பத்தமா நான்வெஜ் கூட சாப்பிடாம. ம் ம் நீ ஒரு நாள் இருக்கியா பாப்போண்டா. எங்க கிட்டேவா? நாங்கெல்லாம் யாரு? நம்மளே அவரோட மத்த பக்தர்கள் மாதிரி நினைச்சுக்கிட்டாரு போல இருக்கு.
ஏய், உனக்கு பிடிக்கும்னு நான்வெஜ் எடுத்துட்டு வந்திருக்கேன், என்னெல்லாம் இருக்கு பாரு.
ஐயோ, எனக்கு வேணாம், நான் விரதத்துல இருக்கேன்.
என்னடா சொல்ற, விரதமா?
ஆமா, முருகனுக்கு.
டேய், நான் முருகன் கிட்ட சொல்லிக்கிறேன்டா. இந்தா கொஞ்சம் சாப்பிடு. இந்த இந்த கொஞ்சம்.
வேணாம் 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 வேணாம், பரவாயில்ல.
என்னடா நீ இப்படி பண்ற? உனக்காக ஆசை, இன்னும் ஒரு பீஸ் சாப்பிடு. ஏய், சூப்பரா இருக்கா?
ஐயோ, அட பாவி
ஐயோ லோகா ஒருட்டா.
முருகா முருகா, நான் சொல்றத பத்தி கேளு. இங்க இங்க நடந்து வேற போல
Welcome
ஐயோ ஐயா ஐயா ஐயா, நிறுத்துங்க நிறுத்துங்க. எப்பவும் அவனை நான் தானே போட்டு அடிப்பேன், இன்னைக்கு என்ன நீங்க போட்டு பொழந்துட்டு இருக்கீங்க? நீயே கேளு முருகா, போட்டு இந்த அடி அடிக்கிறாரு.
முருகா, நீயே கேளு. ஏதாச்சும் வேணும்னா கேளுதான் சொல்லியிருந்தேன். திடீர்னு சிரம கூப்பா நானும் என்னவோ ஏதோன்னு சொல்லிட்டு வந்தேன். ஒரு பக்கெட்டு ஃபுல்லா தண்ணியை கொண்டு வந்து வச்சேன். வச்சுட்டு இதை பூரா ஒயினா மாத்தி கொடுங்கன்னு சொல்லி என்ன டார்ச்சர் பண்றான்.
அவனை என்கிட்ட விடுங்க, நான் பாத்துக்கிறேன். அப்பாடா, முருகன் அருளால எல்லா பிரச்சனையும் ஒரு வழியா முடிச்சாச்சு. இனிமே கொஞ்ச நாளைக்கு நிம்மதியா இருக்கலாம்.
நீங்க யாரு சார்? வணக்கம், நான் தான் சனி பகவான். உன்னை திருத்துவதற்காக வந்திருக்கிறேன். என்ன முருகா? டேய், ஏன்டா சோகமா இருக்க? ஏதாவது வேணும்னா கேளு, நான் தரேன்.
உண்மையாவா?
ம்.
முருகா, இந்த How to Train Your Dragon படத்துல ஒரு டிராகன் வரும்ல, அது வேணும்.
டேய், ஏதாவது பிராக்டிக்கலா கேளு.
ஆ, உண்மையாத்தான் கேக்குறானோ? கேட்ட வேண்டியதுதான். ஒரு ட்ரூ லவ்.
ஏய், இந்த டிராகன் நான் கேட்டா?
முருகா, முருகா.
அவன் முன்ன மாதிரிலாம் இல்ல முருகா, நிறைய பொய் சொல்றான், சேர்த்த சரியில்லை, பூரா பொம்பளை சொல், அவ்வளவுதான் சொல்லுதான் பாத்துக்க. எல்லாம் ஓனல்ல இதுதான் சொல்றேன். வரவா?
டேய், என்னடா உன்னை பத்தி இவ்ளோ கேவலமா சொல்லிட்டு போறாரு? நீயும் அப்படிதான் பண்ற. இருந்தாலும் வெளியில இவ்வளவு கேவலமா பேசணுமா? இதுக்குதான் கூட நாலு சொந்தக்காரங்க இருக்கணும்ன்றது. முருகா, இப்ப வந்துட்டு போறவனே என் சொந்தக்காரன் தான். ஏண்டா இருக்கிற இடத்த ஏன்டா அப்படி குப்பையா வச்சிருக்கீங்க? ம், நீ என்ன ஆனா சொல்லிக்கோ, இனிமே எதுக்குமே ஸ்ட்ரெஸ்ஸே ஆகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிருக்க. ஓஹோ, அப்படியா? ஆமா, இப்பதான் நீ குனிஞ்சா லைட்டா தலை தெரியுதடா, முடி நிறைய கொத்துதோ? ம்?
தென்பாண்டி சீமையிலே
ஆஹா, ஸ்ட்ரெஸ் ஆயிட்டான் போலயே.
சரி முருகா, நான் அப்படியே கிளம்புறேன், நீ பாரு.
என்னடா அதுக்குள்ள கிளம்பிட்டா? கொஞ்ச நேரம் இருந்துட்டு போடா.
என்ன என்ன உன்ன மாதிரி வெட்டி பையன் நினைச்சியா? ஏகப்பட்ட வேலை கிடக்கு, நான் கிளம்புறேன்.
ம்.
வரட்டா?
முருகா முருகா முருகா, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும் முருகா. அந்த
அப்பாடா, தனியா இருக்கமே நினைச்சோம், இது ஒருத்தி வந்திருக்கா. ஆ, இவன் எதுக்கு திரும்ப வரான்? என்னடா ஏகப்பட்ட வேலை நடக்குன்னா திரும்ப வந்திருக்கா?
வேலை கிடக்குதான், இருந்தாலும் உன்னை விட்டுட்டு போகவே மனசு இல்ல. நீ வேற தனியா இருக்கியா, அதான் மனசே கேட்கல. ஹாய் மல்லு, இதை நான் சொல்லியே ஆகணும்.
அதையும் கொய்யால நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஓவரா தாண்டா போறீங்க. கொஞ்சம் இடம் கொடுத்தா அடி தூக்கி போட்டு மீ வெளுத்து விட்டுருவான் பாத்துக்கு. ஒழுங்கா ஓடி போயிரு இந்த பக்கம். ஹம், இதே வேலையாக்குவீராயா? அப்பனே முருகா, நான் முன்ன மாதிரிலாம் இல்ல முருகா, ரொம்பவே திருந்திட்டேன். நீதான் என்னை காப்பாத்தணும். ஆ? யாரா அது இவ்ளோ அழகா இருக்கா? டாய் ப்ரோ, சும்மாரியா. டாய். ஐயோ முருகா, என்ன இந்த பக்கம்? வேலை வச்சு வாயிலேயே குத்திடுவேன். ஒழுங்கா ஓடிடு. சரி முருகா, நீ கோவமா இருக்க போல, நான் அப்புறமா வரேன்.
எனக்கு வாரணமாயிரம் படம் மாதிரி ஒரு லவ் ஸ்டோரி வேணும். பிரச்சனையா இல்ல, குத்துடலாம். ஆனா அதை வர ஹீரோயின் மாதிரி செத்து போயிடுவா, பரவாயில்லையா? வாவ், ஏதோ கிஃப்ட். ஐ, ஓவரா எக்ஸைட் ஆகாத, கொஞ்சம் வெயிட் பண்ணு. போ முருகா, நீ ஒரு அதுமா ஏதோ கிஃப்ட் வந்திருக்கு. ஏய், இந்த நியூ இயர்ல இருந்தாவது சொல்ற பேச்ச கொஞ்சம் கேளுடா. முருகா, அதெல்லாம் எனக்கு தெரியும் முருகா. ஐ, ஜாலி ஜாலி ஜாலி. <laughs> ஹம், சொன்னா எங்கடா கேக்குறீங்க? என்ன ஒரு மாதிரி உருன்னு இருக்க மாதிரி இருக்கு. பாத்துக்கிட்டு தான்டா இருக்கேன். எல்லாம் அந்த தவுளுண்டு கேக்குக்கு தானே இம்புட்டு வேலை பாத்துக்கிட்டு இருக்க நீ. ஹம்.
A few moments later.
உம். அட பாவிகளா, இதெல்லாம் நல்லாவே இல்லடா.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
என்னடா எல்லா நியூ இயருக்கும் அது கூட இது கூடன்னு கேப்ப, இந்த நியூ இயருக்கு எதுவுமே கேட்கல. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் முருகா. புதுசா ஒரு நல்ல வேலை, இல்லைன்னா ஒரு புது வீடு, ம்ஹும். இல்லைன்னா ஒரு புது காரு, இல்லைன்னா நிறைய பணம். ம்ஹும். என்னடா இது இப்படி திருந்திட்டான்? ஆ, செம்மையா ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் முருகா. என்னடா சொல்ற, எதுவுமே வேணாமா? அதான் நீ இருக்கல்ல, அது போதும். ஆனா ஏதோ குடுக்கறதா சொன்னல, அதெல்லாம் கொடுத்தாலும் ஓகே தான். ஹம், அதானே பார்த்தேன்.
சேர்ந்து நடக்க போறோம். இருட்டில் நடக்க விட்டுறாதீங்க சார்.
சரித்தே.
என்ன நம்புங்க சார்.
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் தாறு மாறா விளாடுறான்ப்பா.
ஆமா, இப்ப என்ன சொன்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னால?
பெரிய மனுஷன் பேசுறப்ப உனக்கு வேடிக்கை நாய் ராஸ்கல் வேடிக்கை பாக்குறீங்க. பிச்சு இந்த பக்கம் வந்து.
நம்ம நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும்னு அவன் நினைச்சிட்டு இருப்பான். ஆனா அவன் நாசமா போனதுக்கு காரணமே அவன் நல்ல மனசுதான்றது அவனுக்கு லேட்டா தான் புரியும்.
நான் எழுதும் போதே அவங்க ரெண்டு பேரும் இதில் சேரக்கூடாது, அதனால அவன் எப்படி லைஃப்ல ஒரு விஷயம் பண்ணா அப்படின்றதான் என் மைண்ட்ல இருக்கிற அந்த ஸ்கிரிப்ட்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ம், இன்னைக்கு வரட்டும், இந்த ஆளை பார்த்து எல்லாத்தையும் ஏற்ற வேண்டியதான். என்ன வேணும் உங்களுக்கு? உங்ககிட்ட என்ன இருக்கு? நீங்க என்ன கேட்கறீங்க நான் கொடுக்குறேன். அப்படியா? ஆ, கண்டிப்பா கண்டிப்பா. கொஞ்சம் சந்தோஷம் இல்லையா? அப்புறம் அந்த லவ் இல்லையா? நிம்மதியான வாழ்க்கை இல்லையா? என்னையா நீ என்ன கேட்டாலும் தர, என்ன எது கேட்டாலும் இல்லைங்கிற. சரி, இப்போ உன்கிட்ட என்ன இருக்கு? Stress, depression, love. ஐயோ நிறுத்தியா? எப்பா பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், லவ் இல்லையே. ஏதாச்சும் புதுசா கண்டுபிடிச்சி இறக்கியா? போர் அடிக்குது, வாழ்க்கையில நிம்மதியே இல்ல. ஏய், மணி காண்ட் பை ஹாப்பினஸ்டா, புரிஞ்சுக்கோ. யோ, எனக்கு ஹாப்பினஸே வேணாயா, வெறும் காசு மட்டும் குடியா. செலவு மாதிரியா இருக்கியா?